சிந்திச்சு பாருங்க மேலானவர்களே, எங்களோட ஓய்வு நேரத்தை நாங்க எதுக்கு பாவிக்கிறோம்? நாங்க இப்படியான செயல்களை பாவிக்கிறோம். அடுத்தது மேலானவர்களே, மாஷா அல்லாஹ், இது ஈதுல் ஃபித்ர் முடிவடைஞ்சதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு ரமலானுடைய அந்த ஒரு மாத நோம்பை முழுமையாக நோற்றுட்டு அதற்கு அடுத்து வரக்கூடிய நோம்புகள், அந்த 6 நோம்புகளை யாரு பிடிப்பாங்களோ அவங்க சாம குள்ள தஹர், முழு வருடமும் நோம்பு பிடிச்சவங்களை போல, அந்த முழு வருடமும் நோம்பு பிடிச்சவங்களை போல. மேலானவர்களே, இந்த அமல் என்ன ஈடுபடுத்திடுமே. நான் இந்த ஓய்வு நேரத்தை எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஓய்வு நாள்ல ஏனைய நாட்கள் எனக்கு சுன்னத்தான அமலோடு பிடிக்கலா. ஆண்கள் இருக்கிறீங்க, வாலிபர்கள் இருக்கிறீங்க, வேலை பழுக்களோட இருக்கிறோம். எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு 6 நாள் விடுமுறை உண்டு. இந்த 6 நாள் விடுமுறையில எனக்கு இந்த 6 நோன்பை பிடிச்சி எனக்கு முழு வருடமும் நோன்பு நோற்று அந்த கூலியை அடைஞ்சு கொள்ளலுமே. எனக்கு அதுக்குண்டான திட்டத்தை நாங்க போடணும், அந்த அமல் எங்களை ஈடுபடுத்தலாம். மேலானவர்களே, அதை விட்டுட்டு நாங்க எங்கட இந்த 6 நோன்பு பிடிக்கிறது இல்லாம இந்த ஓய்வு நேரங்கள்ல எங்கெங்கேயோ கழிச்சிட்டு நஷ்டம் அடைஞ்சிட்டோம்டா. மேலானவர்களே, இந்த பாக்கியங்களை திருப்பி எங்கட வாழ்க்கையில மீட்டி எடுக்கலாம். ஒரு வருடம் கழிஞ்சா அந்த ஒரு வருடம் கழிஞ்சதுதான், திருப்பி அந்த ஒரு வருடம் மீண்டு வராது. அன்புக்குரியவர்களே, சுவனவாசிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவனவாசிக்கு எந்த கவலையும் இல்லை. சுவனத்தில் இருக்கிற மனிதன் எந்த கவலையுமே இல்லாம இருப்பான். உண்மையிலே கவலைப்படக்கூடிய இடமும் அல்லது, அவ்வளவு இன்பகரமான இடம் சுவனம்ன்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா கத்தர அலா கல்பி பஷர். எந்த கண்ணாலையும் கண்டு இப்படிதான் இருக்கும் அது சுவனத்தினுடைய வடிவத்தை எங்களை கண் முன்னுக்கு கொண்டு வந்து நிறுத்தேலாது. அதே மாதிரி கேட்டது நிறைய இருக்கு, இப்படி இப்படி மாளிகையாம், இந்த இடத்துல இப்படியாம், இப்படியான காட்சியாம். உலகத்துல நாங்க எவ்வளவு அலங்காரங்கள் கேட்கிறோம் மேலானவர்களே, இந்த அலங்காரங்களை கேட்டு இது போல சுவனம் இருக்குமா? அப்படியும் இல்லை. அது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் கற்பனை செய்யறது, கற்பனை இருக்குதானே, அது விசாலமானது. அந்த கற்பனையை வேண்டிய செய்யலாம். மௌத்தும் அவனை வந்து அடையுமான அவன் கற்பனை முடிவடையாது. அந்த அளவு அவனுக்கு கற்பனை செய்யலாம், அவ்வளவு கற்பனை செய்யலும். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் எத்தனையோ கற்பனைக்கு முழு உலக மக்களும் கற்பனை செஞ்சு ஒரு தோற்றத்தை எடுக்கிறாங்க, இப்படிதான் சுவர்க்கம் இருக்குமாண்டா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது மாதிரி இல்லை, அதுக்கும் நேர் மாற்றமானது சுவர்க்கம். அந்த சுவனத்தை அறிஞ்சு கொள்றேன்டா சுவனத்துக்கு போய் தான் ஆகும், பேய்த்து தான் அந்த சுவனத்தை அறியலுமே தவிர சுவனம்ன்றது இங்க உலகத்துல வர்ணிச்சு முடிக்க இயலாத ஒன்று. அன்பானவர்களே, அப்ப அப்படியான ஒரு இடத்தை ஒரு மனிதன் அடைஞ்சா அவனுக்கு ஏதாவது கவலை இருக்குமா? அவனுக்கு ஏதாவது கவலை இருக்குமா? கவலை இருக்கேலாது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவனத்துல இருக்கிற மனிதனுக்கும் ஒரு கவலை இருக்கும் தான்.
என்ன கவலை, என்ன கவலை மேலானவர்களே! இவருக்கு அல்லாஹ் அழகான ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தான். நடந்து மஸ்ஜிதுக்கு வரையிலுமாக இருந்துச்சு, நடந்து வரல. படுக்கையில விழுந்ததுக்கு பின்னால் இப்ப சொல்றாரு, என் கால் கொஞ்சம் சுகமாகினா நான் மஸ்ஜிதுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. ஏன் உங்களுக்கு ஒரு 30 வருஷம் நல்ல அழகா நடக்கிறதுக்குரிய ஆற்றலை தந்திருந்தானே அல்லாஹ், அந்த நேரம் உங்களுக்கு இந்த நினைப்பு வரலையா? அப்படிதான் கேட்கணும். மேலானவர்களே, அந்த நேரம் மறந்துட்டாங்க, அந்த நேரம் அந்த அமலை செய்ய முற்படல. இப்ப ஏழாம போனதுக்கு போறோம். இப்ப இவர் நினைக்கிறாரு, எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சா நான் அல்லாஹுவை வணங்குவேனே என்றார். இப்ப சிலவங்களுக்கு மாத்திரைகள் பாவிக்கிறாங்க, தூக்க மசட்டம், இரவு கண் விழிக்கலாம். ஆனா கண் விழிக்கேலுமான ஒரு காலம் இருந்துச்சு. அந்த கண் விழிக்கேலுமான காலத்துல தஹஜ்ஜத்தை தொழல, நின்று வணங்கி அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தல, அல்லாஹ்விடத்துல தன்னுடைய தேவையை முன்வைக்கல, தன்னை அல்லாஹ்விடத்துல அழுவல்ல, இதெல்லாம் செய்யல. இப்ப படுக்கைக்கு பேசிட்டாரு, இப்ப மாத்திரைகள் பாவிக்கிறாரு, காலம்பர தாமதமாகத்தான் முழிப்பு வருது. இப்ப இவர் சொல்றாரு, எனக்கு இந்த நோயிலிருந்து கொஞ்சம் விமோசனம் கிடைச்சா நானும் தஹஜ்ஜத்தில் எழும்பி தொழுவேனே. அன்பானவர்களே, அவருடைய காலம் தாண்டி போய்த்திருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 5 விடயங்கள் வாரத்துக்கு முன்னால 5 விடயத்தை பயன்படுத்துங்க. 5 விடயங்கள் வாரத்துக்கு முன்னால 5 விடயத்தை பயன்படுத்துங்க. அதுல ஒன்று சொன்னாங்க, ஒன்னாவது ஓய்வு நேரம். அது உங்களுக்கு சுகல்கள், நேரம், வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு முன்னால கிடைச்சிருக்கிற ஓய்வு நேரத்தை பயன்படுத்துங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க ஏதாவது ஒரு வேலை பளுவுல ஈடுபட்டு உங்களுக்கு அந்த அமலை செய்யறதற்கு தாமதமாகிருச்சு, செஞ்சு கொள்றதுக்குரிய சந்தர்ப்பம் அவகாசம் கிடைக்கல. இவர் வேலை இல்லாத நேரம் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினாரு, நல்ல அமல்கள்ல தன்னை ஈடுபடுத்தினாரு. இப்போ ஒரு வேலை இவருக்கு ஒரு ஜொப் ஒன்று அமைஞ்சிருக்கு, அவருக்கு ஃபர்ல மட்டும்தான் நிறைவேற்றுறதுக்கு அவகாசம் கொடுக்கிறாங்க, சுன்னத்து நிறைவேற்ற சந்தர்ப்பம் கிடைக்குது இல்ல. இப்ப இவருக்கு அல்லாஹ் எந்த அளவு கூலியை கொடுக்கிறான்டா, இவர் ஏழுமான நேரம் செஞ்சாரு, மலக்குக்கு உத்தரவு பிறப்பிக்கிறான். அவருக்கு அவர் ஓய்வு நேரத்தில் என்னென்ன அமல்கள் எல்லாம் செஞ்சாரோ அந்த அமல்கள் எல்லாம் அவருடைய பதிவேட்டில் எழுதும்படியாக அல்லாஹு தஆலா அந்த மலக்குக்கு உத்தரவு பிறப்பிக்கிறான். ஒரு நோயாளி அவர் நோய் வாரத்துக்கு முன்னால ஆரோக்கியமா இருக்கிற காலத்துல அவர் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினாரு, சந்தோஷமாக இருந்தாரு. மேலான அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய எல்லா செயலும் தன்னை ஈடுபடுத்தினாரு. இப்ப படுக்கைக்கு பேசிட்டாரு. அன்பானவர்களே, மலக்குக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. அவருக்கு ஆரோக்கியமாக இருக்கிற நேரம் அவர் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்தாரோ அந்த அமல்கள்ல எந்த ஒன்றையும் குறைக்காம அத்தனையும் எழுதி வைக்குமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அன்புக்குரியவர்களே, இது நாங்க தான் இதை பயன்படுத்திக் கொள்ளணும். எங்களோட ஓய்வு நேரத்தை, எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆரோக்கியத்தை, இதை மேலானவர்களே வீணாக அந்த மாற்று மத